அனைவருக்கும் வணக்கம். இன்று செய்தி ஊடகங்களில் வந்த தொழில்நுட்பம் சார்ந்த சில செய்திகளையும் அவை நமது வாழ்வியல் முறை மற்றும் பொருளாதாரத்தில் ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்தையும் பற்றி இங்கு காணலாம். முதலாவதாக வந்த ஒரு செய்தி, பில்கேட்ஸ் அவர்கள் artificialintelligence ஏ ஐ என்று அழைக்கக்கூடிய செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பமானது இன்னும் பத்து ஆண்டுகளில் வருங்காலங்களில் ஆசிரியர்களையும் மருத்துவர்களையும் அவர்களுடைய பணி இழப்பிற்கு காரணமாக அமையும் அல்லது அவர்களுக்கு மாற்று சக்தியாக உருவெடுக்கும் என்பதை கூறியுள்ளார்கள். இது நமது வாழ்வியல் முறையிலும் பொருளாதாரத்திலும் எந்தவித தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை காணலாம். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பமானது ஆசிரியர்களுக்கும் மருத்துவர்களுக்கும் மாற்று சக்தியாக உருவெடுப்பது என்பது சாத்தியமாகுமா என்பதை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்பாக, தொழில்நுட்ப வளர்ச்சியானது மனித குலத்திற்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்கி தருவதாகவே அமைந்துள்ளது. பழைய காலங்களை எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு காலகட்டத்திலும் தொழில் புரட்சி, தொழில்நுட்ப வளர்ச்சியானது மனித குலத்திற்கு வேலைவாய்ப்புகளை பெருக்கக்கூடிய பெருக்கி தரக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடியதாக அமைந்துள்ளதே ஒழிய வேலையை பறிக்கக்கூடியதாக எந்த காலகட்டத்திலும் அமைந்ததில்லை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். தொழில்நுட்ப வளர்ச்சி ஏற்படும் பொழுது ஒவ்வொருவரும் அந்த துறையில் ஏற்படக்கூடிய புதிய துளி புதிய தொழில்நுட்பங்களில் நிபுணத்துவத்தை வளர்த்து கொண்டால் அது தொழில் வேலைவாய்ப்பிற்கு உறுதுணையாகவும் மனிதகுலத்தின் வேலையில் ஏற்படக்கூடிய கடினத்தன்மையை குறைப்பதற்கு உதவிகரமாக அமையுமே ஒழிய வேலைவாய்ப்பை தட்டி பறிக்கக்கூடியதாக அமையாது. இதற்கு பழைய காலங்களில் இரண்டு உதாரணங்களை எடுத்துக்கொள்ளலாம். ஒரு அரசு நிறுவனமான உதகமண்டலத்தில் இருந்த ஹிந்துஸ்தான் போட்டோ ஃபில்ம் மேக்கர்ஸ் என்ற கம்பெனியை எடுத்துக்கொண்டால் அந்த கம்பெனியானது தொழில் போட்டி மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சியில் தன்னை மேம்படுத்திக் கொள்ளாததன் காரணமாக இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு காணாமல் சென்றுவிட்டது என்பதை நாம் அறிவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஹிந்துஸ்தான் போட்டோ ஃபில்ம் மேக்கிங் கம்பெனியானது ஒரு அரசு நிறுவனமாக மலைவாழ் மக்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தக்கூடிய தரக்கூடிய வகையில் உதகமண்டலத்தில் தொடங்கப்பட்டது. அந்த கம்பெனியானது தொழில் பன்னாட்டு தொழில் நிறுவனங்களின் தொழில் போட்டி மற்றும் டிஜிட்டல் கேமராக்கள் போன்றவற்றின் அறிமுகத்தை சமாளிக்க முடியாமல் அந்த கம்பெனியானது முற்றிலுமாக மூடப்பட்டது. மற்றொரு மற்ற இரண்டு கம்பெனிகள் ஆட்டோமொபைல் என்று அழைக்கக்கூடிய தானியங்கி தொழில் துறையில் கொடிகட்டி பறந்த இரண்டு நிறுவனங்கள் இதேபோல தொழில்நுட்பத்தில் தங்களை வளர்த்து கொள்ளாததன் காரணமாக மார்க்கெட்டை இழந்து காணாமல் போ போய்விட்டது என்பதை நாம் அறிவோம். ஹிந்துஸ்தான் அம்பாஸ்டர் மற்றும் பிரிமியர் பத்மினி கார் வகைகள் இரண்டும் ஒரு ஐகானிக் சிம்பலாக இருந்தது என்பதை நாம் அறிவோம். அது மாசுபடுத்தல் தன்மை, பன்னாட்டு தொழில் நிறுவனங்களின் போட்டியை சமாளிக்க முடியாத காரணங்களால் இரண்டு நிறுவனங்களும் மூடப்பட்டுவிட்டன என்பது நாம் அறிவோம். அதுபோல ஒவ்வொரு துறையிலும் தொழில் வளர்ச்சி ஏற்படும் பொழுது அந்த துறையில் இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்களை நாம் வளர்த்து கொண்டால் வேலைவாய்ப்பு என்பது பெருகுமே ஒழிய வேலைவாய்ப்பு வேலை இழப்பதற்கான சூழ்நிலைகளை ஏற்படுத்தாது. இப்பொழுது ஏஐ தொழில்நுட்பத்திற்கு வருவோம். பில்கேட்ஸ் அவர்கள் எந்த வகையில் கூறியிருக்கிறார் என்றால், ஏஐ தொழில்நுட்பமானது ஆசிரியர்களின் ஒரே ஒரே தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஆசிரியர்களின் அல்லது மருத்துவர்களின் தேவையை குறைக்கும் என்பதை கூறியுள்ளார்கள். இந்த ஏஐ தொழில்நுட்பம் வருவதற்கு முன்பே ஏவி என்று அழைக்கக்கூடிய ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் நம்ம பயன்படுத்தி வந்திருக்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ அப்படி இருக்கும் பொழுது ஏவி தொழில்நுட்பத்தை பயன்படுத்த தெரியாத ஆசிரியர் இருப்பாரானால் அவருடைய வேலை இழப்பிற்கு அதுவே காரணமாக அமையும். அதுபோல ஏஐ செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் வரும் பொழுது அந்த தொழில்நுட்பத்தை நமக்கு சாதகமாக எவ்வாறு பயன்படுத்தி கொள்ள வேண்டும், ஒவ்வொருவரும் அவரவருடைய துறையை சார்ந்த ஏ செயற்கை நுண்ணறிவு கருவிகளில் நிபுணத்துவம் நிபுணத்துவம் பெற்றால் வேலை இழப்பிற்கு வாய்ப்பே இல்லை. அதுபோல ஆசிரியர்களும் செயற்கை நுண்ணறிவு கருவிகளை தமது துறைக்கு தகுந்தவாறு பயன்படுத்தி கொண்டால் வேலை இழப்பு என்பது இருக்காது. மேலும் அது அவர்களுக்கு உறுதுணையாகவே அமையும் என்ற உத்தரவாதத்தை நம்மால் தர இயலும். அதுபோலவே மருத்துவத்துறையில் இப்பொழுது அறுவை சிகிச்சை போன்ற போன்றவற்றிற்கு ரோபோட்களை கூட பயன்படுத்துகிறோம் இப் இப்பொழுதைய தொழில்துறை வளர்ச்சியிலேயே. ஆனால் அது மருத்துவரின் மேற்பார்வையின் கீழ்தான் அந்த அறுவை சிகிச்சையை ரோபோட்கள் செய்ய முடியும் செய்ய முடியுமே ஒழிய தன்னிச்சையாக செயற்கை நுண்ணறிவு வளர்ச்சி பெற்றாலும் மருத்துவத்துறையில் ரோபோட்களையோ மற்ற கரு சாதனங்களையோ தன்னிச்சையாக செயல்பட அனுமதிக்க இயலாது. மருத்துவர்கள் தமது துறை சார்ந்த செயற்கை நுண்ணறிவு அறிவை பெருக்கிக் கொண்டால் வேலைவாய்ப்பிற்கு இழப்பிற்கு வாய்ப்பு இல்லை என்பதை அறியலாம். மேலும் பில்கேட்ஸ் அவர்கள் கூறும் பொழுது மற்றொரு கருத்தையும் அவர்கள் கூறியுள்ளதை நாம் நினைவில் கொள்ள வேண்டியுள்ளது. நிபு நிபுணத்துவம் மற்றும் அறிவுரை மற்றும் சேவைத்துறையில் போன்ற போன்றவை நமக்கு இலவசமாக கிடைக்கும் அல்லது அவற்றினுடைய செலவினங்கள் குறையும் என்பதை கூறியுள்ளார்கள். மேலும் உலகளாவிய அளவில் ஏற்படக்கூடிய வேலையாட்கள் பற்றாக்குறையை குறைக்கும், மேலும் வேலையினுடைய வேலை நேரத்தை குறைத்து கொடுக்கும் என்பதையும் அவர்கள் கூறியுள்ளார்கள். எனவே இந்த செய்தியின் மூலம் எங்கெல்லாம் தொழில்நுட்பம் வளர்கிறதோ, தொழில்நுட்ப புரட்சி ஏற்படுகிறதோ, நாம் அந்த தொழில் நமது துறை சார்ந்த அறிவை அறிவில் நிபுணத்துவம் பெற்றுக்கொண்டால் வேலை இழப்பிற்கு வாய்ப்பு இல்லை என்பதை தெரிந்து கொள்ளலாம்.
அடுத்ததாக ஒரு செய்தி. இரண்டாவது செய்தி, கேரள மாநிலம் கல்வி அறிவில் நூறு சதவீதம் அடைந்து இந்தியாவிலேயே முதன்மை கல்வி அறிவு பெற்ற மாநிலமாக திகழ்கிறது என்பது நாம் அனைவரும் அறிந்தது. அந்த மாநிலத்தில் இப்பொழுது டிஜிட்டல் லிட்ரஸி என்று சொல்லக்கூடிய டிஜிட்டல் கல்வி அறிவை அனைவருக்கும் கொண்டு சேர்க்கும் விதமாக கேரள டிஜி கேரளா ப்ரோக்ராம், டிஜி கேரளா திட்டம் என்ற ஒரு திட்டத்தை அந்நாட்டு அர மாநில அரசு செயல்படுத்துகிறது. அதில் சுமார் மூன்று லட்சம் தன்னார்வலர்கள் கேரளாவில் உள்ள அனைத்து வயதுடைய மக்களுக்கும் இந்த டிஜிட்டல் லிட்ரஸியை கொண்டு சேர்க்கும் பணியை செய்து வருகிறார்கள். அதன் மூலம் ஸ்மார்ட் போன் பயன்பாடு, இன்டர்நெட் பேங்கிங் பயன்பாடு மற்றும் சோசியல் மீடியா சமூக வலைதளங்களை எவ்வாறு ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துவது போன்ற பயிற்சிகளை அனைத்து வயதுடைய மக்களுக்கும் பயிற்றுவித்து வருகிறார்கள். அதில் கிட்டத்தட்ட நூறு சதவீதம் அனைவரும் தேர்ச்சி பெற்று வெற்றிகரமாக பயிற்சியை முடித்துள்ளார்கள் என்ற செய்தி வருகிறது. நான் முந்தைய செய்தியில் கூறியது போல, ஒரு தொழில்நுட்ப வளர்ச்சி ஏற்படும் பொழுது அல்லது தொழிற் புரட்சி ஏற்படும் பொழுது அந்த தொழில்நுட்பத்தை நம்ம தேவைகளுக்கு ஏற்ப நாம் நிபுணத்துவம் பெற வேண்டியது அவசியமாகிறது. அதுபோலவே இப்பொழுது பேங்கிங் செக்டர், இன்டர்நெட் பேங்கிங் போன்றவை டிஜிட்டலைஸ் ஆகி வரும் பொழுது அவற்றின் பயன்பாட்டை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அதற்கு முன்னேற்பாடாக அந்த மாநிலத்தில் டிஜி கேரளா புரோகிராம் திட்டத்தின் மூலமாக அனைவருக்கும் இன்டர்நெட் பேங்கிங், சோசியல் மீடியா, சமூக வலைதளங்களை இப்பொழுது தவிர்க்க முடியாததாக மாறி வருகிறது. பழைய காலங்களில் ஒரு செய்தியை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் மெயின் மீடியா என்று அழைக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மூலியமாகத்தான் அந்த செய்தி மக்களை சென்றடையும். ஆனால் இப்பொழுது ஒரு செய்தியை மக்களுக்கு கடத்துவதில் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களை விட சோசியல் மீடியாக்கள் முன்னிலை வகிக்கின்றன. எனவே இந்த சோசியல் மீடியாக்களை நாம் பயனுள்ள வகையில் எவ்வாறு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்? டிஜிட்டல் இன்டர்நெட் பேங்கிங், ஸ்மார்ட் போன்கள் தவிர்க்க முடியாததாகிவிட்டன. ஒவ்வொருவரும் ஸ்மார்ட் போன் பயன்பாட்டை தெரிந்து கொள்ள வேண்டியதும் அவசியமாகிறது. இதன்படி அந்த மாநில அரசின் ஏற்பாடு வந்து பாராட்டக்கூடியதாக ஒன்றாக அமைந்துள்ளது. அதைவிட முக்கியமானது, அதில் பயிற்சி பெற்ற மக்களில் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் பேர் தேர்ச்சி பெற்றுள்ளதாக ஒரு செய்தி தெரிவிக்கிறது. நாம் அனைவருக்கும் நம் பாராட்டை தெரிவித்துக் கொள்வோம். இந்த இரண்டு செய்திகளுக்கும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். மூன்றாவதாக வரக்கூடிய செய்தியானது, நமது இந்திய அரசானது மாசு கட்டுப்பாட்டில் எவ்வளவு தீவிரம் காட்டுகிறது என்பதை நாம் தெரிந்து தெரிந்த ஒன்றுதான். அந்த அந்த வகையில் இப்பொழுது மாசு அதிகமாக ஏற்படுத்தக்கூடிய துறையாக ஆட்டோமொபைல் துறை திகழ்கிறது. அதில் மாசு கட்டுப்பாட்டை ஏற்படுத்துவதற்காக இவி என்றழைக்கக்கூடிய மின்சார வாகனங்கள் பெரும் பங்கு வகிக்கின்றது. அதே போல கன்வென்ஷனல் நம்மளது ப பழக்கத்தில் உள்ள பழக்கத்தில் உள்ள வாகனங்களில் மாசு கட்டுப்பாட்டை ஏற்படுத்துவதற்காக பெட்ரோல் வகை வாகனங்களில் எத்தனால் என்று அழைக்கக்கூடிய எரிபொருளை பெட்ரோலுடன் கலந்து பயன்படுத்துவது இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டிலிருந்து வழக்கத்தில் உள்ளது. ஆரம்பத்தில் ஐந்து சதவீதமாகவும் பத்து சதவீதமாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த ஆண்டு இருபது சதவீதம், அதாவது பெட்ரோல் எரிபொருளுடன் எத்தனால் என்று அழைக்கக்கூடிய எத்தனாலை இருபத்தி ஐ இருபது சதவீதமாக கலந்து பயன்பாட்டில் உள்ளது. இதே வந்து இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு இந்த எத்தனாலானது முப்பது சதவீதமாக கலந்து பயன்பாட்டில் இருக்கும் என்று ஒரு செய்தி தெரிவிக்கின்றது. இது வாகனங்களில் ஏற்படக்கூடிய மாசு கட்டுப்பாட்டை குறைப்பதற்காக பெரிதும் உதவும். இந்த மாசு கட்டுப்பாட்டை குறைப்பதற்கு உலகில் உள்ள அனைத்து நாடுகளும் பெரும்பங்கு வகிக்கின்றன. இந்த மாசு மாசு உலகம் மாசுபடுவதால் குளோபல் வார்மிங் என்ற அழைக்கக்கூடிய புவி வெப்பமாதலானது இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் என்று அழைக்கக்கூடிய தொழில்துறை வளர்ச்சிக்கு முன்பாக இருந்ததை விட இரண்டு சதவீதம் வெப்பநிலையானது உயர்ந்து காணப்படுகிறது. எனவே அந்த வெப்பநிலையை பழைய நிலைக்கு கொண்டு செல்வதற்காக அனைத்து உலகில் உள்ள தொண்ணூற்றி ஆறு நூற்றி தொண்ணூற்றி ஆறு நாடுகள் கலந்து கொண்ட பாரிஸ் மாநாட்டில், அதாவது ஐக்கிய நாடுகளின் பொலி கிளைமேட் சேஞ்ச் கான்ஃபரன்ஸ் இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு பாரிஸில் நடைபெற்ற ஐக்கிய நாடுகள் கிளைமேட் சேஞ்ச் கான்ஃபரன்ஸில் நூற்றி தொண்ணூத்தாறு நாடுகள் பங்கு கொண்ட மாநாட்டில் இந்த முடிவு ஏற்படுத்தப்பட்டதின் அடிப்படையில் ஒவ்வொரு நாடும் தங்களுடைய பங்களிப்பை பெரிதும் செயல்படுத்தி வருகின்றன. அந்த வகையில் நம்மளுடைய இந்திய நாடும் மாசு கட்டுப்பாட்டிற்கு பெரும்பங்காற்றுகிறது என்பதை நாம் அறிவோம். கடைசியாக ஒரு செய்தி, நாம் பயிலும் காலத்திலும் சரி அல்லது நடைமுறை வாழ்க்கையிலும் சரி மற்றவர்களிடம் கண்ணியமாகவும் மரியாதையுடனும் எவ்வாறு நடந்து கொள்கிறோம் என்பதை வெளிப்படுத்தும் விதமாக இரண்டு வார்த்தைகளை பயன்படுத்துவோம். ஆங்கிலத்தில் ப்ளீஸ், thank you, தமிழில் தயவு செய்து நன்றி என்ற இரண்டு வார்த்தைகளை ஒருவரிடம் உதவி கோரும் பொழுது தயவு செய்து எங்களுக்கு உதவ முடியுமா, can you please help me. அதே போல அவர்களிடம் உதவியை பெற்ற பிறகு அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக thank you, தமிழில் நன்றி என்று இரண்டு வார்த்தைகளை பயன்படுத்துவோம். இது நாம் அவர்களிடம் கண்ணியமாகவும் மரியாதையுடனும் நடந்து கொள்ளக்கூடியதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வாழ்வியல் நடைமுறையாகும். ஆனால் இந்த இரண்டு வார்த்தைகள் ப்ளீஸ், thank you என்ற இரண்டு வார்த்தைகளை பயன்படுத்தினால் கோடிக்கணக்கான ரூபாய் செலவாகிறது என்பதை ஒரு தொழில் துறையில் முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு தொழில் துறையினுடைய சிஇஓ அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அவர்கள் வேறு யாரும் இல்லை, ஓப்பன் ஏஐயின் சாட்பாட் எல்லாரும் பயன்படுத்தி வருவோம். அதனுடைய ஓப்பன் ஏஐயினுடைய சிஇஓ சாம் ஆல்ட்மேன் அவர்கள்தான் தெரிவித்துள்ளார்கள்.
என்னது, ப்ளீஸ் thank you என்ற வார்த்தைகளை பயன்படுத்தினால் அவருக்கு கோடிக்கணக்கான ரூபாய் செலவாகிறதா? இது எவ்வாறு என்று பார்ப்போம். இன்று ஓப்பன் ஏஐ ஷார்ட் பாக்ஸை ஷார்ட்பாட் கோடிக்கணக்கான மக்கள் பயன்படுத்தி வருகிறோம். ஏதாவது தகவல் தகவலையோ அல்லது செய்தி பரிமாற்றத்தை செய்தியினுடைய விவரங்களை தெரிந்து கொள்வதற்காக நாம் பயன்படுத்துகிறோம். அவ்வாறு பயன்படுத்தும் பொழுது நம்மளுடைய நடைமுறை மரியாதையை வெளிப்படுத்தும் விதமாக ஓப்பன் சாட்டிடம் நாம் ப்ளீஸ் thank you அந்த செய்தியை பெறுவதற்கு முன் ப்ளீஸ் என்ற வார்த்தையையும் செய்தியை பெற்ற பிறகு thank you என்ற இரண்டு வார்த்தைகளையும் நாம் பயன்படுத்துகிறோம். இவ்வாறு கோடிக்கணக்கானவர்கள் பல தடவைகள், ஒவ்வொருவரும் ஒரு முறை தான் பயன்படுத்துவார்கள் என்று சொல்ல முடியாது. பல முறை பயன்படுத்தும் பொழுது ஒவ்வொரு முறையும் ப்ளீஸ் thank you என்ற வார்த்தைகளை பயன்படுத்தும் பொழுது அந்த வார்த்தைகளுக்கு தேவையான மெமரி மற்றும் மின்சார செலவானது பல கோடி ரூபாய் வருவதாக அதனுடைய ஓப்பன் ஏஐனுடைய சிஇஓ அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இதில் இரண்டு விதமான கருத்துக்கள் நிலவுகின்றன. ஒரு தரப்பு மக்கள் ப்ளீஸ் thank you என்பவற்றை பயன்படுத்த வேண்டியதில்லை என்றும், இன்னொரு சாரார் நாம் நம்மளுடைய வாழ்வியல் நடைமுறையில் நம்மளுடைய மரியாதையை வெளிப்படுத்தும் விதமாக அன்றைய இரண்டு சொற்களையும் பயன்படுத்துவது கட்டாயம் என்றும் கூறுகிறார்கள். ஆனால் என்னுடைய கருத்து தனிப்பட்ட முறையில் நாம் நம் நண்பர்களிடம் ஒரு உதவியை கோரும் பொழுது ப்ளீஸ் என்றோ thank you என்றோ கூற தேவையில்லை. அது நம்மளுடைய நட்பின் உரிமையாகும். அதுபோலவே சாட் ஜிபிடியும் நாம் ஒரு நண்பனாக அதை ஏற்றுக்கொண்டு இந்த இரண்டு வார்த்தைகளை பயன்படுத்துவதை தவிர்ப்போமானால் கோடிக்கணக்கான ரூபாய் மிச்சமாகிறது என்றால் நாம் அந்த உரிமையை எடுத்துக்கொண்டு அந்த இரண்டு வார்த்தைகளை பயன்படுத்துவதை தவிர்த்தால் கோடிக்கணக்கான ரூபாய் மிச்சமாகும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இன்றைய செய்திகளை, தொழில்நுட்பம் சார்ந்த இன்றைய செய்திகளை தெரிந்து கொண்டோம். இதில் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி.